அமிர்த பொடியும் சங்குனுடைய மகத்துவமும் ஒரு வித்தியாசமான கதை ஒன்று நீங்க என்கிட்ட சொன்னீங்க. அது நிச்சயமா மக்களுக்கு போய் சேரட்டும். அந்த கதையும் நீங்க சொல்லுங்க. இந்த சங்கு நமக்கு எப்படி கிடைச்சது, இந்த அமிர்த பொடியை பயன்படுத்துறதால என்ன நன்மைகள் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போய் சேரும்?
இன்னைக்கு அக்கா கிட்ட நான் சொன்ன இந்த ஒரு விஷயம் அப்படின்றது உங்களுக்கு வரணும்ன்றது இறை சங்கல்பம் தான். ஸோ சங்கு அப்படின்றது ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமியோட தன்மைன்னு சொல்லுவாங்க. ஏன் சங்கு மகாலட்சுமியோட தன்மை அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம பொருட்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் மெருகேத்தி மெருகேத்தி பூஜை பண்ணி பூஜை பண்ணி பூஜை பண்ணி இன்னுமே சக்தி வாய்ந்ததான்.
அற்புதமான விஷயம். பாற்கடலை கடையும் பொழுது சங்கு வந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த சங்குன்றது யாரு அப்படின்றதை இப்ப Sai Balaji ரொம்ப தெளிவான விளக்கமா சொன்னாங்க.
இதுல வலம்புரி சங்கு இடம்புரி இடர்களை களையிறது இடம்புரி. வாழ்க்கையில இடர்கள் களைஞ்சாலே வளம் வந்துடலாம், ஸோ வலம்புரி சங்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வந்துரும். ஆமா.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சிருஷ்டி ஒளியில நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமிர்த பொடியும் சங்கும். சிருஷ்டி ஒளியோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா இந்த அமிர்த பொடி, இந்த சங்கு. இதனுடைய முழு விவரங்கள் என்ன Sai Balaji கிட்ட கேட்டுப்போம். யார் ஒருவருடைய வீட்டுல இந்த அமிர்த பொடியும் சங்கும் இருக்கோ அத்துணை பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு அடிக்கடி Sai Balaji அவர்கள் சொல்லுவாரு. அது இந்த பதிவு வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் இந்த அமிர்த பொடியும் சங்கை பத்தி. ஆனா புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக நிச்சயமா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த கேள்வியை நான் Sai Balaji அவர்கள்கிட்ட கேட்கிறேன். கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி SRISHTI OLI எங்க இருக்கு? தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் GST ரோட்லயே நம்ம SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதே மாதிரி நீங்க ட்ரெயின்ல வரீங்க அப்படின்னாலும் ஈஸியா ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு ஆன்மீக பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் அப்படின்னா அது நம்ம SRISHTI OLI தாங்க. ஒரு முறையாவது நீங்க SRISHTI OLIயை விசிட் பண்ணுங்க. அப்பதான் இதனுடைய மகத்துவம் என்ன, என்ன மாதிரியான பொருள்கள்லாம் இங்க இருக்கு, அதை நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறத நீங்களே டைரக்டா தெரிஞ்சு உணர முடியும். இப்ப நம்ம Sai Balajiயை சந்திச்சிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
நான் வந்து இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், அமிர்த பொடியும் சங்குனுடைய மகத்துவமும் ஒரு வித்தியாசமான கதை ஒன்று நீங்க என்கிட்ட சொன்னீங்க. அது நிச்சயமா மக்களுக்கு போய் சேரட்டும். அந்த கதையும் நீங்க சொல்லுங்க. இந்த சங்கு நமக்கு எப்படி கிடைச்சது, இந்த அமிர்த பொடியை பயன்படுத்துறதால என்ன நன்மைகள் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போய் சேருங்கிறதையும் சொல்லுங்க.
இல்லை, நான் கதையே சொல்லலை. என்ன உண்மையோ அது என் குரு அப்படியே இந்த இதுல இருந்து எடுத்து கொடுத்தாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். எதனாலனா சங்கு பாற்கடலை கடையும் பொழுது கிடைச்சது அப்படின்னு தான் தெரியும். ஆனா அந்த சங்கு யாரு, அப்படின்றது நமக்கு தெரியணும். அந்த சங்கு யாருன்னு தெரியணும், அதுக்கு எதுக்கு நம்ம வழிபாடுல வைக்கிறோம், அதுல யாரு இருக்கிறா அப்படின்றதுலாம் நமக்கு தெரியணும். ஸோ அதுதான். ஸோ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி கிட்டத்தட்ட 1800 சண்டி ஹோமத்துக்கு மேல பண்ணியிருக்கிறார். அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் பிரித்திங்கரா உபாசனையில அவரை மிஞ்சவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு பூஜைகளை பிரித்திங்கரா தேவிக்கு பண்ணியிருக்கார். அவரோட பொற்பாதங்களை வணங்கி இன்னும் எக்கச்சக்க குருமார்கள் இருக்காங்க. அதனால இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட கருணை பிக்ஷைனால சித்தர் வழியில சித்தர் மரபுல மணி மந்திர ஔஷதம் சொல்லுவாங்க. அந்த 3 விஷயத்தை வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எல்லாரோட கஷ்ட துன்ப துயரத்தை இங்க கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLIயில ஒரே ஒரு பொருளாவது நம்பிக்கையோட பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் பயனானத கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் SRISHTI OLIயில ஒரு ஃபேமிலியாக தான் மாறிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கும் பொழுது இங்கே ஏதோ ஒரு பொருளை வாங்கும் பொழுது நீங்களும் இந்த SRISHTI OLIயில ஒரு ஃபேமிலியாக மாற முடியும்.
நிச்சயமா.
அதாவது போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் சொல்லுவாங்க. என்னதான் பண்ணாலும் கடவுளே இருந்தாலும் தூற்றுறதான் செய்வாங்க. ரேட்டு ஹை என்னென்ன வேணா சொல்லட்டும், ஆனால் பயன் அடைஞ்சவங்களை நீங்கள் கூப்பிட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கடையினோட தன்மை என்னன்னு.
ம்.
இது கடையாவே நாங்கள் பார்க்கல, ஒரு குடும்ப உறுப்பினரோட கஷ்டத்தை போகக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகார ஸ்தாபனம்.
ம்.
உள்ள காலடி எடுத்து வச்சாலே நீங்க உணர முடியும் இந்த இடத்துல என்ன வைப்ரேஷன்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ 4 பேர் நம்ம வாழ்க்கையில நம்மளை உயர்ந்த இடத்துல இருந்து திரும்பி பார்க்கணும்னா இந்த SRISHTI OLIயில நம்பிக்கையோட வாங்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ இன்னைக்கு அக்கா கிட்ட நான் சொன்ன இந்த ஒரு விஷயம் அப்படின்றது உங்களுக்கு வரணும்ன்றது இறை சங்கல்பம் தான். ஸோ சங்கு அப்படின்றது ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமியோட தன்மைன்னு சொல்லுவாங்க. ஏன் சங்கு மகாலட்சுமியோட தன்மை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, கிருஷ்ணனோட பையன் பேரு தான் சுதர்மன் அப்படின்னு பேரு.
ம்.
கிருஷ்ணனுக்கு ஒரு பையன் இருந்தார், அவர் பேர் சுதர்மன் பேரு.
ம். ம்.
ராதாவோட சாபத்தினால அந்த சுதர்மன் வந்து அசுர குலத்துல போய் பிறக்கிறான்.
ஓ!
ஏன்னா ராதாவை திருமணம் பண்ணல இல்லையா, ராதா கிருஷ்ணன் சொல்லுவாங்க, ஆனா ராதாவை கிருஷ்ணன் திருமணம் பண்ணல.
ம். ம். ஆமா, ஆமா. திருமணம் பண்ணிக்கல.
அந்த சுதர்மனுக்கு சாபம் கொடுத்துறாங்க ராதா.
ம்.
இதனால அந்த சுதர்மன் என்ன பண்றாருன்னா அசுர குலத்துல போய் பிறக்கிறாரு. அசுர குலத்துல எப்படி பிறக்கிறாருன்னா அவருக்கு பேர் வந்து சங்கசூடன்.
ஓ!
பேரே சங்கசூடன், சங்கத்தை சூடினவன் அப்படின்னா சங்கம், சங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அவ்வளோ மெல்லுருகவா இருப்பான், அவ்வளோ அழகா இருப்பான்.
சங்கசூடனா. ம். ம். ம்.
ஸோ அவனுக்கு வந்து ஒரு கட்டத்துல தான் தான் வந்து கிருஷ்ணனோட பிள்ளைன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ நான் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சும்மா இருப்போமா?
ம்.
சும்மா இருக்க மாட்டோம். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா பிரம்மாதேவரை நோக்கி கோர தவம் இருந்து நிறைய யாகங்கள் பூஜைகள் பண்ணி அவர் என்ன பண்றாருன்னா நிறைய வரங்களை பெற்றுறாரு.
ம்.
இந்த வரத்தின் காரணமாக லக்ஷ்மி வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல தெய்வங்கள் பல ரூபங்கள்ல பிறப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு யுகத்துக்கும் லக்ஷ்மி தேவி வந்து மாறுபட்டு பிறக்கிறா.
ம். ம்.
ஒரு யுகத்துல வந்து சீதையா பிறக்கிறா, ஒரு யுகத்துல திரௌபதியா பிறக்கிறா.
ம். ம்.
அப்படி வரும்பொழுது 3 யுகத்தை சேர்த்து அந்த அம்பாள் என்ன ஆகும்னா திரிநேத்ரி அப்படின்னு சொல்லி 3 கண்கள் வச்ச பெண்ணா பிறக்கிறா.
ம்.
இப்படி பிறக்கும் பொழுது அந்த நேரத்துல லக்ஷ்மிக்கும் இது இருக்கு, கங்கைக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, இந்த 3 பேருக்கு சண்டை வருது.
ம். ம்.
எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தான் தெய்வத்துக்கும் அந்த இது வந்துருக்கு அந்த காலத்து.
கண்டிப்பா.
ஸோ சண்டையை போட்டு அவங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் சாபம் கொடுத்துக்கிறாங்க.
ம். ஓ!
இப்படி சாபம் கொடுத்ததின் வெளிப்பாடா லக்ஷ்மி என்ன பண்றான்னா பூலோகத்துல துளசி தேவியா பிறக்கிறான்.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், கிருஷ்ணனை மணக்கணும் அப்படின்னு தான் அவ இருந்தா.
ஆமா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ணனை மணக்க முடியாத சூழல்னால கிருஷ்ணன் அந்த இது சாபம் கொடுத்தார், நீ கல்லா போ சபிச்சார், அதனால தான் நமக்கு சாலகிராமம் கிடைச்சதுன்னு சொன்னேன்.
ம். ம். ஆமா, ஆமா.
அதே அந்த துளசி வடிவத்துல இருந்த லக்ஷ்மி என்ன பண்றான்னா தன்னோட நிலை தெரியாம சங்கசூடனை கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ஓ!
அப்படி கல்யாணம் பண்ணதுனால அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கவச்சம் வந்து போகுது. எதனாலன்னா பலம், செல்வம் எல்லாமே வந்துருச்சு. இப்போ பணம் வந்துதான் நம்ம செல்வ செழிப்போட வாழ்றோம் பொழுது நமக்கு தைரியம் வந்துடும், எதை வேணா ஃபேஸ் பண்ணலாம்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
அப்ப என்ன பண்றான்னா மூ உலகத்தையும் ஆன ஆட்சி புரியணும் அவனுக்கு ஒரு கர்வம் வந்துருது.
ம்.
எல்லா இடத்துக்கும் போறான், எல்லாரையுமே துன்புறுத்துறான். உடனே சிவபெருமான் சொல்றாரு, விஷ்ணு பகவானே, பூலோகத்துல இருக்கிற அந்த துளசி தான் வந்து உங்க மனைவி லக்ஷ்மி தேவி, நீங்க போய் அவங்க கிட்ட பேசினீங்கன்னா அந்த பதிவிரதம் பண்றதை உடஞ்சிரும்.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த பதிவிரதம் இருக்கிற வரைக்கும் அவனை அழிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா அவளோட தாலி பாக்கியம் அவனை காப்பாத்தும்.
ம். ம். ம்.
நீங்க வந்து அந்த சங்க சூடனோட வடிவத்துல போங்க அப்படின்னு பொழுது சங்க சூடனோட வடிவத்துல விஷ்ணு பகவான் போறாரு.
ம்.
அதே நேரம் இங்க சிவபெருமான் வந்து இவர்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. இவ்வளவு உள்ள அந்த தாலி பாக்கியம்ன்றது அவனை காப்பாத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
சங்கசூடன் வடிவுல போன உடனே விஷ்ணு பகவான் இருக்க அன்னைக்கு வச்ச உடனே அவ லக்ஷ்மியா மாறிடுறா.
ம்.
அங்க இருக்கக்கூடிய அங்க சங்கசூடனோட அந்த பாதுகாப்பு கவசம் குறைஞ்சிருச்சு.
பலம் வந்து கொறஞ்சிருது. ஓகே.
திரிசூலத்தை வச்சு அந்த பாதுகாப்பு கவசத்தை உடைக்கும் பொழுது அந்த சங்கசூடன் வந்து நெருப்பு ஜுவாலையில எரிஞ்சு சாம்பல் ஆகும். அப்படி சாம்பல் ஆகும் பொழுது அவனோட அந்த எலும்பு துண்டுகள் ஆழ்கடல்ல போய் விழுது.
ம். ம்.
அதனாலதான் மகாலட்சுமியோட பிள்ளை, அதனாலதான் அதுல இருந்து பாற்கடலை கடையும் போது சங்கா வெளியில வரான்.
சங்காவெளியில. ஓ!
ஸோ இந்த சங்குல யார் இருக்கா? இது வந்துதான் அந்த சங்க சூடனோட எலும்பு நிறைந்த அந்த தன்மை கொண்ட இடம்புரி சங்கு.
ம்.
வலம்புரி சங்கு வேற, இடம்புரி சங்கு வேற. வாழ்க்கையில இடர்களை களையக்கூடியது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சங்க சூடனுக்கு இடர்களே வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி லக்ஷ்மி தேவி தன்னோட பிள்ளையா இருக்கக்கூடிய அந்த சங்க சூடனை தன்னை கூட வச்சிருந்தா.
ம்.
ஸோ இதுதான் அந்த சங்கோட தன்மை. ஸோ இது வந்து இடம்புரி சங்கு, இது ஒரிஜினல். ஏன்னா ஒரிஜினல்ன்றதுனால தான் உங்களுக்கு சில இடங்கள்ல ஓட்டைகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும், ரேகைகள் இருக்கும்.
தெரியுது.
ஸோ இந்த சங்கை வந்து பார்த்தீங்கன்னா சங்கு வந்து ஒரு உயிரினத்துக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் நம்ம பார்க்கலாம்.
ம். ம்.
இப்போ இது இதுக்குன்னு சொன்னா ஒரு நண்டு வகை ஒரு இது வந்து உள்ளே போய் ஷெல்லாக யூஸ் பண்ணிங்க, அது அப்படியே நடந்து நடந்து போகும்.
ம்.
நீங்கள் கடலில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த அசுரகுலத்தில், இப்போ அசுரகுலத்தில் யார் பிறந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா குபேர் யக்ஷராஜன்.
ஆமா, ஆமா.
ஸோ அவரோட அம்சம் தான் இந்த சங்கு.
சங்கு. ஓகே.
ஸோ இது வந்து அமிர்த சங்கு. அப்போ ஒருத்தவங்களை நம்ம இது பண்றோம் அப்படின்னும் பொழுது பாதுகாப்பு அரணை கொடுக்கக்கூடியது.
சங்குதான்.
நான் என்ன சொன்னேன், கவச்சமாக நின்று சிவனால அந்த சூலாயத்தால அழிக்கவே முடியல, அந்த சங்க சூடனை அழிக்கவே முடியல.
ம். ம். ம்.
எல்லா பிறவி பதிவுகளும் நம்மளோட முதுகெலும்புல தான் இருக்கும்.
ம்.
அதனாலதான் நம்ம முதுகெலும்புல ஒரு ஆயுதம், இந்த இந்திரனோட ஆயுதம் வந்து வஜ்ராயுதம் சொல்லுவாங்க. ஒரு சித்தரோட முதுகெலும்பு தான் வஜ்ராயுதம்.
ம்.
ஸோ எல்லார் வீட்லையும் வலம்புரி சங்கம் வாங்கி வைக்கணும், வாங்கி வைக்கணும். இது இடம்புரி சங்கு, சங்க சூடனுக்குரிய விஷயங்களை வச்சு பூஜை பண்ண சங்கு. ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
நம்ம பொருட்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் மெருகேற்றி மெருகேற்றி பூஜை பண்ணி பூஜை பண்ணி பூஜை பண்ணி இன்னுமே சக்தி வாய்ந்து தான் மாற்றிக்கிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இந்த இதில் வந்து இந்த அமிர்தம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா யாருக்குமே அதோட டேஸ்ட் தெரியாது.
ம். ம்.
எதனாலனா அதை தேவர்கள் மட்டும் பருகிட்டாங்க. ஸோ மற்றவங்களுக்கு யார் சில அமிர்த துளிகள் எப்படி இருக்கும்னு கேட்டா தேனோட சுவை வந்து அமிர்த சுவைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பாருங்க, இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அப்பா, நல்ல வாசனையா இருக்கு.
ஒரே ஒரு சிட்டிகை இந்த இதில் வந்துட்டு இந்த சங்கை வச்சு அதில் ஒரு சிட்டிகை போட்டுட்டு ஒரு துளசி இலை போட்டுட்டோம்னா துளசியும் சங்க இதுவும் குபேரன் இல்லை பெருமாள் இந்த 3-4 பேர் ஒரு சேர வர்றதுனால இந்த தீர்த்தத்தை யார் ஒருத்தர் உள்ளுக்கு பருகுறாங்களோ அந்த குடும்பத்தினர் அவங்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் பாதிப்பு வராம கவசமா இருக்கும்.
ம். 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 ஓகே. ம்.
கண்ணுக்கு தெரியாத ஒரு கவசம்.
கவச்சமாயிடும். அதாவது அமிர்த பொடியே இதுல ஒரு சிட்டிகை போட்டுட்டு நம்ம தண்ணி ஊத்தி துளசி இலை போட்டு வச்சிடணும்,
நைட்டு வச்சிடணும். அடுத்த நாள் காலையில அந்த துளசி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அந்த தீர்த்தத்தை உள்ளுக்கு பருகிட்டு நல்லா சங்கை வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி இந்த தீர்த்த பொடி போட்டு மறுபடியும் துளசி வச்சு வைக்கணும்.
குடிச்சிடணும். Okay, super. அமிர்த பொடி இதுதான். யாருக்கெல்லாம் இந்த அமிர்த பொடி வேணுமோ நீங்க தாராளமா போன்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த செட்டு அமிர்த பொடி பிளஸ் இடம்புரி சங்கு, இதனுடைய விலை வந்து 1000 ரூபாய். ஸோ உங்களை யாருக்கு தேவையோ இமீடியட்டா வாங்கிக்கோங்க. என்ன அற்புதமான விஷயம். பாற்கடலை கடையும் பொழுது சங்கு வந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த சங்குன்றது யாரு அப்படின்றத இப்ப Sai Balaji ரொம்ப தெளிவான விளக்கமா சொன்னாங்க.
ஸோ இந்த சங்கு வந்து பாற்கடலை கடையும் போது நீங்க நல்லா பார்த்தா தெரியும், தேவர்களுக்கு மனிதர்களுக்கு அசுரர்களுக்கு வரும்னு சொன்னேன்.
ம், ம்.
இப்போ அசுரனோட ஒரு எலும்பு தான், அதுவும் கிருஷ்ணனோட பிள்ளை தான். கிருஷ்ணன் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்பார்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஆமா.
ஸோ இதுல வலம்புரி சங்கு இடம்புரி, இடர்களை களையிறது இடம்புரி. வாழ்க்கையில இடர்கள் களைஞ்சாலே வளம் வந்துடலாம்.
வந்துரும். ஆமா.
ஸோ வலம்புரி சங்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனா இடம்புரி சங்கு ஈஸியா கிடைச்சிரும். இந்த இடம்புரி சங்கு கூட நம்ம வந்து தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு மந்திர உரு கொடுத்து தான் நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், குங்குமம்லாம் வச்சு தான் வச்சிருக்கோம்.
ஆமா. பூஜை பண்ணதான்.
எல்லாமே பூஜை பண்ணதான். இல்ல முழுக்க முழுக்க ஐஸ்வர்யத்தை அள்ளி தரும். இப்போ கவச்சம்னா என்னன்னா, இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் நான் போட்டுட்டப்ப நான் தைரியமா இருக்கலாம், அப்பா எனக்கு எந்த வியாதி வந்தாலும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம், ம்.
டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் அப்பா நான் என்னைக்கா இருந்தாலும் நான் போயிடுவேன், ஆனால் என் குடும்பத்துக்கு ஒரு அமௌண்ட் வந்து நிற்கும்.
இருக்கு. ஆமா.
அந்த மாதிரி குடும்பத்தினருக்கு ஏற்படக்கூடிய வியாதிகள் குணமாகும், வியாதிகள் வராமல் தடுக்கும்.
ம்.
அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராது. நிறைய பேருக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ், தூக்க இன்மை, வீட்டுக்குள்ள போனால் ஒரு கோவில் ஃபீல் இருக்காது, ஒரு தெய்வ கடாட்சம் இருக்காது. அந்த வீடு வந்து ஒரு மாதிரி இருள் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்.
என்னதான் விளக்கேற்றி என்னதான் மந்திர உச்சாடனம் கொடுத்து என்னதான் இது பண்ணாலும் வராது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அலண்டு போன மாதிரி முகம் இருக்கும். இந்த சங்குல தீர்த்தம் பொடியை போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த முகத்துல அடிச்சோம்னு சொன்னோம்னா அந்த முகம் 1000 கோடி பிரகாச ஒளி மாதிரி அந்த இது வந்து வந்துடும்.
இருக்கும்.
நான் தான் சொன்னேன். ஏன்னா அந்த துளசியோட அந்த மாங்கல்ய பலம் அவனுக்கு வந்து கவச்சமா நின்றுது.
இருந்திருக்கு.
அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மியா மாறுறா.
ம்.
அப்போ பெருமாளும் லக்ஷ்மியும், பெருமாளோட பிள்ளை தான் சங்கசூடன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவளை வந்து ஆட்கொள்ளும் பொழுது இந்த குபேரன் இந்த சங்கில தான் இருக்காரு. ஏன்னா இடர்களை களையிற, இடையர்களை களையினா குபேரனோட அனுகிரகம். அதனால குபேர பூஜை பண்ணி, லக்ஷ்மி பூஜை பண்ணி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளும் சங்கசூடனோட இதை வந்து பண்ணியிருக்கணும். ஸோ ரொம்ப வீரிய சக்தி, ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. ஸோ என்ன எல்லாரும் வலம்புரியை நோக்கி போகும்பொழுது இடம்புரியில தான் அபிஷேகமே பண்ணுவாங்க. நீங்க சுவாமிக்கெல்லாம் 1008 அபிஷேகம்.
ஆமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் இது.
ம்.
இந்த கார்த்திகை மாசம் சோமவார திங்கக்கிழமையில 4 வாரமும் எல்லாருமே சங்க அபிஷேகம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சோமவாரத்துல வந்து பண்ணுவாங்க. ஆமா. ம். ம்.
ஸோ அது நம்ம நித்தபடி எல்லார் வீட்லேயுமே இது இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பூஜை பண்ணப்பட்டதை தான் நான் எடுத்து கொடுக்குறேன்.
கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான சங்கு. நம்ம வீட்ல ஒரு நல்ல வைப் இருக்கணும், தெய்வீக நறுமணமா இருக்கணும், தெய்வீக கடாட்சம் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த இடம் சங்க வச்சு சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல கொஞ்சமா அதுல தண்ணி விட்டு 2 துளசி இலைகளை போட்டு ஒரு சிட்டிகை இந்த அமிர்த பொடியும் போட்டு ஒரு நாள் முழுவதும் விட்டுருங்க. மறுநாள் அதை எடுத்து நீங்க பயன்படுத்தும் பொழுது, அதாவது உள்ளுக்கும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சில லேசினஸா இருப்பாங்க பசங்க, அவங்க முகத்துல எல்லாமும் தெளிச்சு விட்டு உள்ளுக்கும் குடிக்கிறதுக்கு நீங்க தொடர்ச்சியா தினம் தினம் கொடுத்துட்டு வரும்பொழுது நல்ல ஒரு மாற்றம் வரும். இது வந்து அமிர்த பொடி, இடம்புரி சங்கு. ஸோ யாருமே தவற விட்டுறாதீங்க, எல்லாரும் பயன்படுத்திக்க கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இது இரண்டுமே. ரொம்ப அழகா அமிர்த பொடியோட மகத்துவத்தையும் அதே மாதிரி சங்கின் மகத்துவத்தையும் அதை நம்ம பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சாய் பாலாஜி அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி நாளைக்கு வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.